نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله إلى آخره. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் எட்டு தராவீஹ் தொழுகையை ஏழு நோன்புகள் நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை நாம் கடைபிடித்த நமது நம்முடைய நோன்புகள், நாம் தொழுத தொழுகைகள், நாம் செய்த நல்ல அமல்கள் எல்லாம் வல்ல இறைவன் இனி செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மிடத்திலிருந்து அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னையோட எட்டு தராவி, அதோட குர்ஆனினுடைய முதல் பகுதி இன்னையோட பத்து ஜுசுக்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஓதப்பட்ட பத்தாவது ஜுசுல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பள்ளிவாசல்களை குறித்து, மஸ்ஜிதுகளை குறித்து அல்லாஹ் மூன்று ஒரே பக்கத்துல பள்ளிவாசல்களை குறித்து மூன்று விஷயத்தை, மூன்று செய்திகளை அல்லாஹ் சொல்லுகிறார். பள்ளிவாசல்களை குறித்து அடுத்தடுத்து தொடர்ந்து மூன்று விஷயங்களை அல்லாஹ் பதிவு செய்கிறார். எனவே மஸ்ஜிதுகளுடைய பள்ளிவாசல்களுடைய விஷயத்தில் நமக்கு பள்ளிவாசலுடைய தொடர்பு எப்படி இருக்கணும், பள்ளிவாசலுடைய விஷயத்துல நம்முடைய தொடர்புகள் எந்த அளவுக்கு நாம ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்களாக சஹாபாக்கள் பள்ளிவாசலுடைய அந்த தொடர்பு விஷயங்களில் எப்படி இருந்தார்கள், பள்ளிவாசலோட மஸ்ஜிதுகளோட நாம தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் நம்முடைய அந்தஸ்துகள் என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே இறை இல்லம் இந்த பள்ளிவாசலோடு மஸ்ஜிதுகளோடு தொடர்பில் இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய அருளை அல்லாஹ் அவன் மீது, அந்த மனிதனின் மீது இறக்கி கொண்டே இருப்பான். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏதாவது கவலை ஏற்பட்டால் கவலையை நீக்குவதற்கான ஒரு இடம் பள்ளிவாசல்கள் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல காலத்துல அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, தொழுகை அல்லாத நேரத்துல பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்திருக்கிறார். நாம ஒரு ஆச்சரியமா ரசூல்லா அப்ப உள்ள வர்றாங்க, பள்ளிக்குள்ள வர்றாங்க, ஆச்சரியமா பார்த்து கேட்கறாங்க, ஏன்னா இந்த நேரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க? நாம தொழுகை அல்லாத நேரம் அல்ல, தொழுகையுடைய நேரத்துல வந்தாலே அது ஆச்சரியமா, என்ன தொழுகைக்கெல்லாம் வந்துட்டீங்களே அப்படின்னு நம்ம ஆச்சரியமா நம்ம கேட்கணும். அப்படிப்பட்ட காலத்துல நாம இருக்கிறோம்னா சஹாபாக்கள் தொழுகை அல்லாத நேரத்துல, அஹ், உதாரணமா காலையில ஒரு ஒன்பது பத்து பதினோரு இந்த மாதிரி நேரங்கள்ல அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை இல்லாத நேரத்துல பள்ளிவாசல்ல ஓரமா உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் உள்ள வந்தவங்க அந்த சஹாபியை பார்த்து கேட்கறாங்க, அபூ உமாமாவே, என்ன இந்த நேரத்துல இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இந்த நேரத்துல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறீங்களே, என்ன ஆச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கடன்ல நான் ரொம்ப மூழ்கி கட்ட முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனையில நான் இருக்கிறேன். அந்த கடன் பிரச்சனையினால் என்ன என்னுடைய மனக்கவலையினால நான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அஹ், அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்ப சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். இந்த இடத்துல இந்த துஆவை நான் பல முறை உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறேன். எனவே இந்த துஆவை நீங்க ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹரிர் ரிஜால். இந்த துஆவை நீங்க ஓதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் என்பதாக நபிகள் நாயகம் பள்ளியில் வைத்து அந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அபூ உமாமா அவங்க சொல்றாங்க, எப்போ இந்த துஆவை நான் ஓத ஆரம்பிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா கடன்களும் எனக்கு தீர்ந்தது. எனவே கடனுடைய பிரச்சனை தீர்வதற்கான அற்புதமான ஒரு துஆவை நபிகள் நாயகம் அவர்கள் பள்ளியில் வைத்துதான் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக நமக்கு ஹதீசுகள்ல வருது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உலகத்துல ஸலாசத்து குல்லுஹும் லாமினுன் அலல்லாஹி, அல்லாஹ் இந்த உலகத்துல மூன்று மனிதர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். மூன்று மனிதர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். இன் ஆஷ, அவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தால், உயிரோட வாழக்கூடிய காலகட்டத்துல ருசிக்க, அவர்களுக்கான ரிசுக்கை அல்லாஹ் விசாலப்படுத்தி தருவான். வயின் மாத்த, வாழ்ந்தா ரிசுக்கை விசாலப்படுத்தி தருவான். வயின் மாத்த, மௌத் ஆயிட்டா அதுஹலஹுல் அல்லாஹுல் ஜன்னா, அல்லாஹ் அவர்களை சுவனத்திலே அல்லாஹ் நுழைய வைத்து விடுவான். வாழ்ந்தா ரிசுக்கை விசாலப்படுத்தி தருவான், மௌத் ஆயிட்டா சொர்க்கத்தை கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய மூன்று மனிதர்கள்ல ஒரு நபர் யாருன்னு சொன்னா, ஒமன் ஹரஜ இலல் மஸ்ஜிதி ஃபஹுவ லாமினுன் இலல்லா, யாரு வெளியில இருக்கக்கூடியவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க, வீட்டில் இருந்து வெளியில இருந்து யார் பள்ளிக்காக வேண்டி பள்ளிக்குள்ள நுழைகிறார்களோ, பள்ளிக்காக வேண்டி நான் பள்ளிக்கு போறேன், பள்ளிக்கு தொழுக போறேன், பள்ளிக்குள்ள போய் அமல் செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு யார் பள்ளியோடு தொடர்பு வச்சுக்கணுங்கிற எண்ணத்துல வர்றாங்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்குகிறார்கள். அல்லாஹ் அந்த ம-, பள்ளியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்ந்தால் எல்லாத்தையும் தருவான், மௌத்தானா அவருக்கு சுவனத்தை அல்லாஹ் தந்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, பூமியில் உள்ள அந்த பூமியில் உள்ள பூ மக்களுக்கு நான் வேதனையை இறக்கணும், கடுமையான கஷ்டத்தை கொடுக்கணும், மக்களை எல்லாம் சோதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில ஒரு சில செயல்கள் மட்டும் அந்த வேதனையை இறக்க விடாமல் தடுத்து விடுகிறது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, சஹருடைய நேரத்துல யார் பாவ மன்னிப்பு கேட்குகிறார்களோ அப்படிப்பட்ட மக்கள் இந்த உலகத்தில் இருக்கும் காலம் எல்லாம். அதே போல யார் பள்ளியோ பள்ளியை பராமரிப்பு செய்கிறார்களோ, யார் பள்ளியோட தொடர்பு வைத்துக் கொள்கிறார்களோ, எனக்காக யார் மக்களை நேசிக்கிறார்களோ, அல்லாஹுக்காக வேண்டி யார் நேசிக்கிறார்களோ, இப்படிப்பட்ட செயல்கள் இந்த உலகத்துல இருக்கும் காலம் எல்லாம் நான் என்னுடைய வேதனையை, அதாபை, தண்டனையை இந்த பூமியில நான் இறக்க மாட்டேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறான். எனவே நாம பள்ளியினுடைய தொடர்பு இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருக்குகிறான். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல இந்த ஆயத்தை கூட வந்துச்சு, லா தஹ்சன் இன் அல்லாஹ மஅனா, கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்குகிறான். இது அற்புதமான வசனம். எந்த யாரு கவலையில இருந்தாலும் சரி, யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, யாருக்கு என்ன நோயினால் பாதிக்கப்பட்டு கவலையோடு இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது பாதிக்கப்பட்டு கஷ்டத்துல மனக்கவலை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, லா தஹ்சன், கவலைப்படாத, இன் அல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்குகிறான். அல்லாஹ் நம்மோடு இருக்கும் காலம் எல்லாம் எவ்வளவு தூரம் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு நாள் நமக்கு நல்லதாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் மாற்றி தருவான் என்கின்ற இந்த வசனம் கூட இன்னைக்கு ஓதப்பட்டது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்முடைய இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் நல்ல காரியங்களை, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான நற்காரியங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வரக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நாம் பயனுள்ள நாட்களாக, அதிகமாக அமல் செய்யக்கூடிய மனிதர்களாக, நாம் நோன்பை அல்லாஹுவுக்காக, தொழுகையை அல்லாஹுவுக்காக தொழுகக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்த்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சுவனத்தை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم انفعنا بالقرآن العظيم ورفعنا بالآيات والذكر الحكيم. اللهم ارحمني برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.